சொரி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போன்ற அனைத்து வகையான தோல் நோய்களுக்கும் மேல் பூச்சிக்கு ஒரு அற்புதமான ஆயில் லைவா செஞ்சு காமிக்க போறோம்.
பூவை பார்த்தீங்கன்னாக்கா போட்டுக்கலாம். இப்படி பூ போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் பாருங்க. இப்படி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றலாம். இந்த ஆயிலை நீங்கள் பயன்படுத்திருந்தீங்கன்னா எல்லா வகையான தோல் நோய்க்கும் சிறப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ஆயில் கலரே மாறிடுச்சு. இது மாதிரி இருக்கும், இந்த கலர் வரும். சரிங்களா? இந்த கலரு ஆயில் இருக்கும்.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் சொரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு இல்லையா? அதாவது தோல் நோய், சொரி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போன்ற அனைத்து வகையான தோல் நோய்களுக்கும் மேல் பூச்சிக்கு ஒரு அற்புதமான ஆயில் லைவா செஞ்சு காமிக்க போறோம். அது என்னன்றத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நண்பர்களே, இப்ப நீங்க பாத்துருக்கிறது தான் வெப்பாலை. இங்க பாருங்க, இதுதான் அதனுடைய விதை. இப்படிதான் இருக்கும். ஆனா வெயில் காலத்துல தான் அது நல்லா பூக்கும் பூக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா துளிர் விடும். ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அதன் பூக்கள் பாருங்க, இப்ப நிறைய இருக்கு. இந்த பூக்கள் எல்லாம் இப்ப கலெக்ட் பண்ணி நாம இதுல இருந்து ஒரு சொரியாசிஸ், அனைத்து வகையான சொரியாசிஸ் முதற்கொண்டு தோல் நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்தா பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த பூவை இப்ப பறிக்கிறதையும் அதே மாதிரி இலைகளை பறிக்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் பாருங்க. தோல் நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து இது. வெயில் காலங்கள்ல நல்லா பூக்கும். அந்த வெயில் காலங்கள்ல நீங்க எடுத்துக்கணும். நீங்க பறிக்கும் போதே நல்லா பால் வருது பாருங்க. பறிக்கும் போதே பாத்தீங்கன்னா பால் வருது பாருங்க. இந்த பால் பாத்தீங்கன்னா நல்லா மருத்துவ குணம் வாய்ந்தது. அங்க பாருங்க நிறைய பூ இருக்கு. இப்படி நீங்க பறிச்சுக்கணும். இந்த பாத்திரத்துல பூ இருக்கு இல்லைங்களா, இது மாதிரி சேகரிக்கணும். பூக்கள் பறிச்சு பறிச்சு ஃபுல்லா சேகரிச்சிடலாம். சேகரிச்சு தேங்காய் எண்ணெயில சூரிய படம் பண்ணணும். அது எப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
போதுமான அளவு பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெயில் நம்ம போட போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வெப்பாலைப்பூ பாருங்கள், இதெல்லாம் வெப்பாலைப்பூ. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் கையில் தொட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பூக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த வெயில் காலங்களில் ஏப்ரல் மே இப்போ தான் பூக்கும். அப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் துளிரும் நல்லா விடும். அந்த துளிரும் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன துளிர்கள் எடுக்கலாம், தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இதை வந்து அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெயில் அப்படியே போட்டு சூரிய படம் போடணும். அதாவது மேலே ஒரு வெள்ளை துணி கட்டி சூரிய ஒளியில் காலையில் சூரியன் உதிக்குது இல்லை, ஒரு ஏழு எட்டு மணிக்குன்னா எடுத்து வச்சுட்டு சாயந்தரம் சூரியன் மறையுது ஒரு அஞ்சு மணிக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பியும் எடுத்து வந்து வீட்டில் வச்சிடணும். இது மாதிரி ஏழு நாள் காலையில் வச்சு சாயந்தரம் எடுக்கணும், காலையில் வச்சு சாயந்தரம் எடுக்கணும். மேலே துணி கட்டியிருக்கணும். இந்த ஆயிலை வெளியே பூசும்போது நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நாள்லேயே மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இப்போ இதோட வேற என்ன மூலிகைகள் நம்ம கலந்தில் கலக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இதோட நம்ம தோல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மூலிகைகள் நான் சொன்ன மாதிரி ஈஸ்வர மூலிகை கலக்கலாம், அது அப்புறம் ஆடு திண்டப்பாலை கிடைக்கலாம், நஞ்சருப்பான் கிடைக்கலாம். இது மாதிரி மூலிகைகள்லாம் போட்டு நம்ம சூரிய படம் பண்ணலாம். தராசுக்குடி, பெரிய மருந்து, ஈஸ்வர மூலி இதெல்லாம் நம்ம எடுத்து இதில் போட்டு சூரிய படம் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நாற்பத்தெட்டு நாள் சூரிய படம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் மடக்கி மடக்கி சூரிய படம் போடுறது அது இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும் அந்த ஆயிலில். இதை வந்து வெளியே அப்ளை பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே நான் சொன்ன இந்த மூலிகைகள் செய்யப்பட்ட மருந்துகளை எடுத்துக்கலாம் மருத்துவ ஆலோசனைப்படி. உணவு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க காலை, மதியம், நைட்டு ரெண்டு வேளையும் பார்த்தீங்கன்னாக்க கோவக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவக்காயை பார்த்தீங்கன்னா பச்சையாக கடித்து மென்று சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு பச்சை கத்திரிக்காய் காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காயை பச்சையாக கடிச்சு மென்று சாப்பிட்லாம். நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாது. புடலங்காய் ஜூஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு ஐம்பது எம்எல் குடிக்கலாம். வெண்பூசணி சாறு காலை இரவு ஐம்பது ஐம்பது எம்எல் குடிக்கலாம். இந்த காய்கறிகள் பச்சை காய்கறிகள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பச்சையாக கட் பண்ணி அதனோட தோல் சதவீதோட மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கணும். இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி கொட்டைக்கரந்தை இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டைக்கரந்தையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரிய புடம்பத்தில் சேர்த்தலாம். கொட்டைக்கரந்தை இல்லைன்னா சிவக்கரந்தை இதழால் செய்யப்பட்ட சூரணத்தை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா ரத்தம் நல்லா தூய்மையாகும். தினமும் சாயந்தரம் கடுக்காய் பொடி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு இந்த பூவை வந்து நம்ம அளவாக போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூவை பார்த்தீங்கன்னாக்கா போட்டுக்கலாம். இப்படி பூ போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. நான் சொன்ன இந்த மூலிகைகள்லாம் பச்சை கிடைச்சாக்கா இதை நீங்கள் சூரிய படம் போடுறதுக்கு பச்சையாக போட்டிங்கன்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னா இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் ஏழு நாள் போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் பாருங்க. இப்படி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றலாம். இப்படி ஊற்றி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றி நல்லா அதை கலக்கி சூரிய படம் போடணும். நான் சொன்ன மாதிரி சூரிய படம்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க. இது கரெக்டாக வச்சுருக்கோம்.
இதை வந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்கள் போட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே எண்ணெய் கலர் மாற ஆரம்பிச்சிடும். இப்போ இப்படி தானே இருக்குது வெள்ளையாக. இங்கே பாருங்கள், இப்போ வெள்ளையாக இருக்கிறது தானே பார்த்துருக்கீங்க, தேங்காய் எண்ணெய் கலர் தான் இருக்குதுன்னு பார்த்துருக்கீங்களே. இதை வந்து ஒரு ஏழு நாள் சூரிய படம் போட்டிங்கன்னா பச்சையும் ப்ளூ கலரும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த கலராக வந்து ஆயில் மாறிடும். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த தோல் நோய் உள்ளவங்க ஆடைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுடுதண்ணியில் துவைக்கணும். தனியாக டவலை பயன்படுத்துங்க. அதே மாதிரி சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான சோப்பாக இருக்கணும். சோப்பு கிடைக்கலையா, இயற்கையான ஷாம்பு இருக்கு இல்லையா, அந்த ஷாம்பு போடுங்க. அதுவும் கிடைக்கலாம். சீக்கா ரொம்ப அருமையாக இருக்கும், சீக்கா போடுங்க. பெண்களாக இருந்தாக்கா மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. ஆண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா சந்தனம் போட்டு குளிங்க. இப்படி சீக்காயை பயன்படுத்திட்டு இப்படி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போயோ லைட்டாக கலர் மாறுது, போட்ட உடனே அது மாற ஆரம்பிச்சிடும். இப்போ சூரிய ஒளியில் கொண்டு போய் இதை வைக்கலாம். வாங்க, அது மேலே சூரிய ஒளியில் வைக்க வைக்கிறது எப்படி, அதை கட்டுறது எப்படி, அது லாஸ்ட்டில் எப்படி ஆயில் கலர் மாறும் அப்படின்றத நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல போகிறேன். நண்பர்களே, இப்போது வெள்ளை துணி போட்டு இதை கட்டலாம். இங்க பாருங்க, இது மாதிரி வெள்ளை துணி போட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இதை இப்படி கட்டிடணும். ரெண்டு பக்கம் இப்படி கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் காலையிலே சூரிய ஒளியில் ஒரு ஆறு ஏழு எட்டு மணிக்கு வைக்கிறோம். அதுக்கப்புறம் காலையிலே சூரிய ஒளியில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு எடுத்து மாடியில் இல்லை வீட்டுக்கு வெளியே எங்கேயாவது ஒரு இடத்துல சூரிய ஒளி படும்படியாக வைக்கிறோம். சாயந்தரம் ஒரு நாலஞ்சு மணிக்கு வீட்டுக்கு எடுத்து எடுத்து வீட்டில் வச்சிடணும். பாருங்கள், சூரியன் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். இது மாதிரி மொட்டை மாடி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடம், அது மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுக்கணும். சரிங்களா? ஆல்ரெடி சூரிய படம் போட்ட ஆயில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு நாள் ஆச்சு வச்சு. சரிங்களா? இது நாற்பத்தெட்டு நாள் இருக்கும். இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னா, ஈஸ்வர மூலிகை இருக்குது, ஆடு தீண்டா பாலை, நஞ்சருப்பான் மூலிகை, அதுக்கப்புறம் மஞ்சள் நெத்தி, குப்பமேனி, விஷ்ணு கரந்தை, இப்படி நிறைய மூலிகைகள் இருக்குது. இதில் வெப்பால பூவும் அது நிறைய போட்டிருக்கேன். இது பாருங்கள், அந்த ஆயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கலரு கலரே மாறிக்குது பாருங்கள். இப்படி மாறும். இது இன்னும் நாற்பத்தெட்டு நாள் இருக்கும்போது நல்லா கலர் சூப்பராக மாறும். இந்த ஆயிலை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா எல்லா வகையான தோல் நோய்க்கும் சிறப்பாக இருக்கும். ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது, ஸ்கின் நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், ஆயில் கலரே மாறிடுச்சு.
இது மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமும் அப்படி கலக்கணும். ஒரு வேளை கலக்கி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சூரிய ஒளியில் வைக்கணும். இவ்வளோதாங்க. இப்படி இந்த ஆயிலை பூசிட்டு வரும்போது அனைத்து வகையான தோல் தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் அற்புதமாக தீர்வு கிடைக்கும். இது பூசும்போது உள்ளுக்குள்ளே நான் சொன்ன இந்த மருந்துகளையும் உணவுகளையும் எடுக்கும்போது என்ன பத்தி முறை இருக்குனாக்கா, கருவாடு, கத்திரிக்காய், மீன், அதுக்கப்புறம் பாவக்காய், அகத்திக்கீரை, மொச்சக்கொட்டை, இது மாதிரி உணவுகள்லாம் எடுக்கக்கூடாது. சொல்லப்போனால் உங்கள் ஸ்கின்னுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிற எந்த உணவுகளும் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பத்திய முறையாக இருக்கிறது நல்லது. கத்திரிக்காய் சொல்லியிருப்பேன். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமைச்சு எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காயை சாப்பிடும்போது ஸ்கின்னுக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யும். நண்பர்களே, இந்த ஆயில் பாருங்கன்னா உங்களுக்கு கையில் போட்டு காமிக்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெயில் போடுறது தான். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன கலர் இருக்கு பாருங்கள், இந்த கலர் வரும். சரிங்களா? இந்த கலரு ஆயில் இருக்கும். இதை வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்படி அப்ளை பண்ணலாம். இப்படி அப்ளை பண்ணி எங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை இருக்கோ அந்த ஸ்கின்னில் வந்து இப்படி நீங்கள் தடவி விடலாம். தடவி விட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்படியும் ஒரு முறை இருக்குது, இதுவும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன் நேயர்களே, அற்புதமான ஆயில் சோரியாசிஸ்க்கு உங்களுக்கு வெளிப்படையாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இது தாராளமாக எல்லாமே பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.